ஒரு அறிவிப்பு. வர வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்கூல்ல பெற்றோர் தின விழா. அதுல சிறந்த பெற்றோரை தேர்ந்தெடுக்கிற போட்டி நடக்கும். ரேவதி, உங்க அப்பா அம்மா வருவாங்களா?
வருவாங்க டீச்சர்.
Very good. முத்து, உங்க அப்பா அம்மா?
கண்டிப்பா வருவாங்க teacher.
Very good. Babu, உங்க அப்பா அம்மா? ஓ பாவம், உனக்கு தான் உங்க அப்பா அம்மா இல்லையே. போன வருஷம் நடந்த போட்டியில உங்க அப்பா அம்மா தான் ஜெயிச்சாங்க. இந்த வருஷம் அவங்க இல்ல. குமார்,
இந்த வருஷம் போட்டியில எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
Very good.
இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க. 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 இல்ல எங்க அப்பா அம்மா தான். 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 எங்க அப்பா அம்மா தான். எங்க அப்பா அம்மா.
உன் குறை எதுவாக இருந்தாலும் கூறு குடிமகனே, உடனே தீர்த்து வைக்கிறோம். மீண்டும் ஆராய்ச்சி மணி அடிக்கிறது. குடிமகன் யாரோ முறையிட வந்திருக்கிறான். அவனை வரச் சொல்லுங்கள்.
மகாராஜா வணக்கம்.
என்ன சீனுக்கு போகணுமா? அப்ப சில்லறைய வெட்டுங்க.
சில்லறைய வெட்டாமலே சீன் நடந்துகிட்டு இருக்குடா, அங்க பாரு.
ஓஹோ, நமது குடிமகனோ? இப்போது உன் குறை என்ன கூறு.
மகாராஜா மகாராஜா, நாளைக்கு எங்க பள்ளிக்கூடத்துல பெற்றோர் தினம், அதுல கலந்துக்க எனக்கு ஒரு அப்பாவும் அம்மாவும் வேணும், தருவீங்களா?
குழந்தாய், உனக்கு அப்பாவையும் அம்மாவையும் ஆண்டவனால் தான் தர முடியும், அரசரால் தர முடியாது.
இல்ல, உங்களுக்கு தெரியாது, எங்க மகாராஜா எதை கேட்டாலும் தருவாரு.
ஆம், தருவோம். நாளை உன் பள்ளிக்கூடத்திற்கு ஒரு அப்பாவும் அம்மாவும் வருவார்கள். போய் வா. கங்கா.
எப்படி எப்படி இன்னொரு வாட்டி கூப்பிடுங்க.
கங்கான இதுல என்ன ஆச்சரியம்?
இல்ல, வழக்கமா மகாராணி அப்படின்னு கூப்பிட்டு மகாராஜாவா ஒரு போஸ் அடிப்பீங்களே, அது இல்லாம சாதாரணமா ராமதுரையா வந்து என்ன இப்படி கூப்பிடுறதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, உன்கிட்ட நான் ஒரு உதவி கேட்கலாமா?
என்னங்க நீங்க என் மனசுக்கு பிடிச்சா போல மாறி வந்திருக்கீங்க. கேக்குறதாவது உத்தரவு போடுங்க.
நான் மகாராஜாங்கிறத நிரூபிச்சாகணும்.
மறுபடியும் முருங்கை மரம் ஏறியாச்சா?
பாபுவுக்கு ஒரு அப்பா அம்மாவை கொடுத்தாகணும். அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஆகணும்.
அது வெறும் நாடகம் தானேங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் நிஜம். அந்த பையனை என்ன மகாராஜா நம்புறா, அந்த நம்பிக்கையை நான் காப்பாத்தி ஆகணும்.
எப்படிங்க முடியும் அது?
அந்த பையனுக்கு நான் தான் அப்பா. நான் பாபுவுக்கு அப்பா, நீ அம்மா. அம்மா அப்பாவுக்கு மனைவி தானே. நீ என் மனைவிங்கிறதுக்கு அடையாளமா இந்த திலகத்தை நெத்தியில் வைக்கிறேன்.
மகாராஜாவா நினைச்சு நீங்க பொட்டு வச்சீங்கன்னா அது நாடகத்துல வைக்கிற பொட்டு மாதிரி. வேஷத்தை கலைக்கும் போது பொட்டும் கலைஞ்சு போயிடும். நீங்க வைக்கிற பொட்டு என் நெத்தியில நிரந்தரமா இருக்கணும்னா நீங்க ராமதுரையாவே இருக்கணும். மகாராஜாங்கிறது உண்மை இல்ல, வெறும் வேஷம்தான். அதை என்னால ஒத்துக்க முடியாது.
ஆ, மகாராணி, வருகிறோம்.
ஹாய், எங்க அப்பா அம்மா வந்துட்டாங்களே. ஹாய், மகாராஜா வந்துட்டாரு. மகாராஜா வந்துட்டாரு.
ஆ, குடிமகனே, இனிமே நான் தான் உனக்கு அப்பா.
ஹாய் மகாராஜா எங்க அப்பா. ஹாய் மகாராஜா எங்க அப்பா.
ஆனா அம்மா தான் கிடைக்கல.
அம்மா தான் அப்பவே வந்துட்டாங்களே. வாங்க காமிக்கிறேன், வாங்களேன்.
ஒரு சமயம் கங்கா வந்திருப்பாளோ?
அம்மா அம்மா அம்மா, இவங்க தான் அப்பா. அப்பா, இவங்க தான் அம்மா. அப்பா, அம்மா பிடிச்சிருக்கா?
அம்மாவை பிடிச்சிருக்காங்கிறது அவங்களுக்கு அப்பாவை பிடிச்சிருக்காங்கிறத பொறுத்த விஷயம்.
அம்மா, அப்பாவை பிடிச்சிருக்கா?
ஒரு புள்ளைக்கு தாயானதுக்கு அப்புறம் அப்பாவுக்கு அம்மாவையும் அம்மாவுக்கு அப்பாவையும் பிடிச்சிருக்காங்கிற பேச்சே வரக்கூடாது. என்ன
வாங்க. வணக்கம். வேடிக்கையில குழந்தைக்கு அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறது வழக்கம். இங்க என்னடானா குழந்தை அம்மாவுக்கு அப்பாவை அறிமுகப்படுத்துது. ஆ, பெற்றோர் தின போட்டி ஆரம்பிக்க போகுது, கலந்துக்கலாம் வாங்க.
அப்பா, போட்டியில் நாம தான் ஜெயிக்கணும்.
நான் ஜெயிச்சிருவேன், அம்மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லு.
அம்மா,
நீ போ.
பெற்றோர்களே, இப்பொழுது பெற்றோர்கள் தின விழா போட்டிகள் தொடங்குகிறது. பெற்றோர்களின் கையில் செங்கல் தரப்பட்டிருக்கிறது. பிள்ளையின் பாதம் தரையிலே படாமல் பெற்றோர்கள் பிள்ளைகளை தங்களின் பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும்.
இல்ல இல்ல, அது தப்பு. Very good.
செங்கல் உடைந்தாலும் பிள்ளையை தன் உள்ளங்கையிலே தாங்கி சென்ற பெற்றோர் முதல் மதிப்பெண் பெறுகிறார்கள்.
உன்னையும் என்னையும் கட்டி இழுக்குதடி ஒரு அன்பு கயிறு, இன்பமும் துன்பமும் அள்ளி கொடுக்குதடி அந்த வம்பு கயிறு.
மாட்டி விட்டதாரோ மாட்டிக்கொண்டதாரோ சேர்த்து வைத்ததாரோ மன்மத வில்லுக்குள் அன்பெனும் வம்புக்குள்
உன்னையும் என்னையும் கட்டி இழுக்குதடி ஒரு அன்பு கயிறு, இன்பமும் துன்பமும் அள்ளி கொடுக்குதடி அந்த வம்பு கயிறு.
மழை நீர் அதற்கென ஓர் குணமில்லையே, மண்ணில் விழும் முன்னாலே நிறமில்லையே. மழை நீர் அதற்கென ஓர் குணமில்லையே, மண்ணில் விழும் முன்னாலே நிறமில்லையே.
நீரோடு சுவையும் நிறத்தோடு குணமும் சேராத பேர்கள் ஒன்றாதல் போலே.
மணமென்று முடிக்காமல் நாம் கொள்ளும் உறவு முதல் இரவொன்றும் இல்லாமல் சிறு பிள்ளை வரவு.
யாரோடு இங்கே யார் சேருவாரோ?
உன்னையும் என்னையும் கட்டி இழுக்கிறது.
ஒரு அன்பு கயிறு, இன்பமும் துன்பமும் அள்ளி கொடுக்கிறதே அந்த வம்பு கயிறு.
அடிக்கடி மனமேனோ துடிக்கிறதே, நடிப்பினை நிஜமாக படிக்கிறதே. அடிக்கடி மனமேனோ துடிக்கிறதே, நடிப்பினை நிஜமாக படிக்கிறதே.
மெய்யான நடிப்பில் நெருக்கங்கள் ஏனோ, பொய்யான நடிப்பால் கலக்கங்கள் தானோ.
நடிப்பாக இருந்தாலும் சுகமான துடிப்பு, துடிப்பான இதயங்கள் அடிக்காத அடிப்பு.
இணையாத இரண்டு இணையானதிங்கு
உன்னையும் என்னையும் கட்டி இழுக்குதடி ஒரு அன்பு கயிறு, இன்பமும் துன்பமும் அள்ளி கொடுக்குதடி அந்த வம்பு கயிறு.
மாட்டி விட்டதாரோ மாட்டிக்கொண்டதாரோ சேர்த்து வைத்ததாரோ மன்மத வில்லுக்குள் அன்பெனும் அம்புக்குள்
உன்னையும் என்னையும் கட்டி இழுக்குதடி ஒரு அன்பு கயிறு.
எல்லா போட்டிகளிலும் முதலிடம் பெற்ற பாபுவின் பெற்றோர்களே வெற்றி பெற்றவர்களாகிறார்கள். பரிசு மே ஒன்னாம் தேதி நமது பள்ளியின் விடுமுறை. அந்த விடுமுறை நாட்களில் சென்னையில் இருக்கும் பிஜேபி ஒண்டர்லேண்டில் நமது விருந்தாளிகளாக இவர்கள் முப்பது நாட்கள் தங்குகிறார்கள். இந்த லட்சிய தம்பதிகள் இன்று போல் என்றும் இணைபிரியாத இனிது வாழ எமது வாழ்த்துக்கள்.
என்னம்மா வெஞ்சாமர விமலா பாடம் பண்ணலையா?
வீசுறத வெஞ்சாமரம், இதுல பாடம் என்ன வேண்டி கிடக்கு?
இப்படித்தான் போன வாரம் வெஞ்சாமரை வீசும்போது ராஜபாட்டு மூஞ்சில இடிச்சு மூஞ்சி ஊங்கி போய் மூணு நாளா படுத்து கிடந்தான். அங்க பார், அவன் பொழைக்கிற புள்ள என்ன அக்கறையா கண்ணும் கருத்துமா பாடம் பண்ணிட்டு இருக்கான். என்ன தூணு நெளியுது, என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
தலைகளை நின்னா கண்ணை உப்பும்னு சொன்னாங்க.
இனிமே எல்லாரும் தலைகளை நில்லுங்க, கண்ணை உப்பும், சாப்பாடு செலவு மிச்சம். சின்னச்சாமி, ஏ சின்னச்சாமி,
பட்ட பேரை சேர்த்து சொன்னா தான் திரும்பி பதில் சொல்லுவேன்.
ஓ, சினிமா புகழ் சின்னச்சாமி அவர்களே.
அப்படி சொல்லுங்க.
ஏண்டா சின்னச்சாமி, நானும் உன்னை ரொம்ப நாளா உன்னை கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சினிமா புகழ்னு சொல்றியே, அப்படி எந்த படத்துல நடிச்சிருக்கிற நீ?
என்னங்க அப்படி கேட்டீங்க? சாதனா படத்துல நடிச்சிருக்கானுங்க.
நான் கூட பாத்திருக்கிறேன். என்ன வேஷம்?
அதுல கும்பலா ஜனங்களா நிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருமே, அதுல கோடியில தடிய புடிச்சிட்டு இருக்கானே, அது நான் தாங்க.
உன் விழியும் என் வாளும் சந்தித்தால், உன் விழியும் என் வாளும் சந்தித்தால், உன்னை வெல்லும் மனம் துள்ளும் இன்பத்தான், உன்னை வெல்லும் மனம் துள்ளும் இன்பத்தான், உன் விழியும் என் வாளும் சந்தித்தால். கொடியும் கனியும் இதழும் மதுவும் எதுவும் எனதாக, அழகு சிலையின் உரிமை தலைவன் நானே என்றாக, உன் விழியும் என் வாளும் சந்தித்தார்.
நிறுத்துங்கள்.
ஏன்?
இந்த வாளின் முனை முறிந்திருக்கிறது. இதை கவனித்தீர்களா? இந்த வாளை காட்டி என் வாளும் உன் விழியும் என்றால் என் கண்ணில் குறை இருக்கிறது என்கிறீர்களா?
மகாராணி, இந்த வாள் எப்படி முறிந்தது? நாட்டை காமக்காடாக்கி மங்கையர்களை வேட்டையாடிய மனித மிருகங்களை வெட்டினேன். அந்த போர்க்களத்தில் முறிந்ததுதான் இந்த வாள். அதே போல காதல் என்ற போர்க்களத்தில் விளையாடியதால் உன் கண்கள் கலங்கின. கலங்கிய உன் கண்களுக்கு உடைந்த என் வாள் சரியான உவமைதானே மகாராணி. வச்சு அடிமா
பக்காளி ராஜபாட்டு ஏறி அடிச்சிட்டாப்பா.
உன் விழியும் என் வாளும் சந்தித்தால், உன் விழியும் என் வாளும் சந்தித்தால், உன்னை வெல்லும் மனம் துள்ளும் இன்பத்தால்.
நாடகத்துல மகாராஜாவா நடிக்கிறவர் தான் நாட்டிலையும் மகாராஜாவா நடிக்கிறார் போல இருக்கு.
வாங்க டிஎஸ்பி அம்மா, வணக்கம்.
வணக்கம்.
மேடைக்கு வந்து நாடகத்தை பத்தி நல்லதா நாலு வார்த்தை பேசணும்.
மேடைக்கு வந்து பேசினாதானே நாடகம் நல்லா தான் இருக்கு. ஆமா, என்ன உங்க மகாராஜா மொட்டை வாள் கையில புடிச்சிட்டு நிக்கிறாரு? நல்ல வாழ் இல்லையா?
இருக்கே பளபளன்னு பட்டா தலை துண்டாயிடும். அப்படி ஒரு வாள் இருக்கு. ராஜபாட்டு ராமதுரை மனுநீதி சோழனா வந்து வாளை உருவிட்டா மனுநீதி சோழனாவே மாறிடுவாரு. இன்னைக்கு டிஎஸ்பி நாடகத்துக்கு வருவீங்கன்னு சொன்னேன், இருந்தும் மொட்டை கத்தியை தூக்கிட்டு வந்து நிக்கிறான். நல்ல நடிகன் தான், ஆனாலும் கொஞ்சம் அலும்பு.
ஓஹோ, போலீஸ் வருதுன்னு உங்க ராஜபாட்டுக்கு தெரியுமா?
தெரியுமாவாவது அனௌன்ஸே பண்ணிட்டேன். அதனாலதான் அஞ்சு ரூபா டிக்கெட் ஐம்பது போயிருக்கு.
அப்போ பட்டா தலை துண்டாகிற மாதிரி ஒரு வாள் இருக்குல்ல?
என்ன எப்படி கண்டுபிடிங்க? இந்த முதல குளம் முத்துசாமி பாகவதரோட நவரச நாடக சபாவில சரித்திர நாடகத்துக்கு வேண்டிய சாமான்கள் எல்லாமே இருக்கு. அடுத்த சீன்ல அதே வாளோட வர சொல்றேன், பாருங்க ராசா வார்த்தை.
சீதா, காக்கி சட்டை போட்டவங்களுக்கு கடமை தான் முக்கியம். அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிற, கைது பண்ற.